சமயம் நேயர்களுக்கு வணக்கம். பாஜக அரசு மேல மீண்டும் குற்றச்சாட்டானது எழுந்து வந்திருக்கு. அதாவது குஜராத் மாநிலத்துல இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டுற வகையில பாஜகவும் அங்க இருக்கக்கூடிய பாசிச கும்பல், மதவெறி பிடிச்ச அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அதை செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளானது எழுந்து வந்திருக்கு. எந்த வகையில இஸ்லாமிய வெறுப்பை தூண்டுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, பள்ளிகள்ல மாணவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையை இஸ்லாமிய வெறுப்புக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது எந்த மாதிரி வகையில இஸ்லாமிய வெறுப்புகளை தூண்டுறாங்க, பள்ளி மாணவர்களை வச்சு என்ன செய்யறாங்க அப்படின்றத பத்தி தான் விரிவாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். குஜராத் மாநிலத்துல அகமதாபாத்ல இருக்கக்கூடிய மணி நகர் அப்படின்ற அந்த பகுதியில Seventh Day Adventist Higher Secondary School அப்படின்ற ஒரு பள்ளி வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கிடையே வந்து பிரச்சனை ஒரு சண்டை நடந்திருக்கு. அதாவது ரெண்டு மாணவர்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மாணவர் சக மாணவர் தன்னோடு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவரை கத்தியால குத்திடுறாரு அவங்களுக்குள்ள நடந்த சண்டையில. இந்த சண்டையை தான் வந்து இஸ்லாமிய வெறுப்புக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதாவது இந்த மாணவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இஸ்லாமியரா இருக்கிறாரு. அந்த குத்துப்பட்ட மாணவர் வந்து ஒரு இந்து. அவர் குத்துப்பட்ட அன்னைக்கே ஆகஸ்ட் 19ஆம் தேதி இந்த பிரச்சனையானது நடந்திருக்கு. அன்றைக்கே வந்து அந்த மாணவர் வந்து உயிரிழந்துடுறாரு. இந்த பிரச்சனையை வந்து பயன்படுத்திக்கிட்ட மத வெறி கும்பல் அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. பஜ்ரங் தளம் அப்படின்ற அமைப்பா இருக்கட்டும், விஸ்வ ஹிந்து பரிஷத் உள்ளிட்ட அந்த மதம் சார்ந்த இயங்கக்கூடிய அமைப்புகளும் அங்க அந்த பாதிக்கப்பட்ட மாணவனினுடைய பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஒன்று திரண்டு அந்த பள்ளியினுடைய வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. போராட்டத்தின் போது அவங்களுடைய முழக்கங்கள் தான் வந்து ஒரு ஆபத்தான ஒரு முழக்கங்களாக எதிரொலிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பள்ளியில இந்துக்களை தவிர இஸ்லாமியர்கள் யாருமே படிக்க கூடாது. ஏற்கனவே பயின்றுட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்களை கூட நீங்க வந்து இறுதியான சான்றிதழை கொடுத்து அவங்களை வெளியேற்றணும். இங்க இஸ்லாமியர்கள் படிக்க கூடாது அப்படின்ற முழக்கத்தை பள்ளி வளாகத்தை முற்றுகையிட்டு பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர், இந்த இந்து அமைப்புகளாக இருக்கட்டும் மற்றும் பாதுகாவலர்கள்னு சொல்லக்கூடிய பல பேர் வந்து இந்த முழக்கத்தை வந்து சொல்லி அந்த வளாகத்தை வந்து பள்ளி வளாகத்தை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு சரி? ஒரு பள்ளி கல்வி நிறுவனம் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவானதாக தான் இருக்கணும். ஆனா அந்த இடத்துல ஒரு மாணவர்களுக்கு இடையே நடந்த இந்த ஒரு பிரச்சனையை வைச்சு இந்த மாதிரியான முழக்கம் எந்த வகையில சரி அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்த முழக்கம் ஆனது, இந்த போராட்டமானது பெரிய அளவுல போகும் பொழுது இந்த பள்ளியவே வந்து நம்ம எரிச்சிடணும் அப்படின்ற முழக்கமானது வந்திருக்கு. இந்த பள்ளியோட சேர்த்து அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் நம்ம எரிக்கணும், இது ஆசிரியர்களுடைய தவறு தான், ஆசிரியர்கள் தான் காரணம், சோ இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் மொத்தமா எல்லாத்தையுமே எரிச்சிடணும் அப்படின்ற முழக்கமும் வந்து போராட்டத்தினுடைய ஒரு உச்சக்கட்டமாக வந்து போயிருக்கு. சோ இந்த வகையில பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு இஸ்லாமிய வெறுப்பை வந்து தூண்டி அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வன்முறை நடத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இந்த முழக்கங்களானது எழுப்பப்பட்ட போதும் கூட அங்க இருந்த காவல்துறை வந்து பெரிய அளவுல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்றதுதான் முக்கிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது. இஸ்லாமிய வெறுப்புகளை வந்து செய்யக்கூடிய இந்த வேலையில இறங்கி பல பேர் வந்து செஞ்சுட்டு இருக்கும் பொழுது காவலர்கள் எதையுமே நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அரசியல் ஆர்வலர் மற்றும் சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய பிபின் பாய் அப்படின்றவர் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அவர் தான் வந்து இந்த தகவலையுமே வந்து கொடுத்திருக்கிறாரு. மேலும் ஒரு ஹிந்து அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் மகா மண்டலேஸ்வரி ஈஸ்வரி நந்த்கிரி அப்படின்றவர் வந்து இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த நயன் சந்தனி அப்படின்ற அந்த மாணவனினுடைய உயிரிழப்புக்கு பழி வாங்குற வகையில வாளை ஏந்தி நம்ம பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விழாவை வந்து நடத்தி ஒரு வன்முறையை தூண்டுற வகையில, அதாவது மத கலவரத்தை ஏற்படுத்துற வகையில அவருடைய அந்த இதை வந்து பண்ணியிருக்கிறாரு. ஒரு வாளை ஏந்தி இவருடைய இந்த ஒரு நிகழ்வுக்கு, இந்த ஒரு உயிரிழந்ததற்கு காரணமாக நம்ம வந்து மீண்டும் பழி வாங்கணும்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வேலையையும் வந்து செஞ்சாரு அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. VHP அப்படின்று இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய தலைவர் தர்மேந்திர பவானி இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இது இஸ்லாமியர்களினுடைய சதி, இந்த ஒரு மாணவனினுடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஜிஹாத் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பள்ளியில படிச்சுட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள் மற்றும் குஜராத்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு பயங்கரவாதிகள் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை முன் வச்சு பேசியிருக்கிறாரு. சரி, இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வேறு எங்கெல்லாம் இஸ்லாமிய வெறுப்புகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்துலயுமே வந்து இந்த மத கும்பல் வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் 19ஆம் தேதி நடந்திருக்கு. ஆகஸ்ட் 21ஆம் தேதி அந்த பள்ளியில இருந்து, அதாவது 7th day advance higher secondary ஸ்கூல்ல இருந்து ஒரு 150 கிலோமீட்டர்ல CJ higher secondary ஸ்கூல்னு ஒரு ஹை ஸ்கூல் வந்து இருக்கு. அந்த ஹை ஸ்கூல்ல 2 மாணவர்களுக்கு இடையே வந்து பிரச்சனை நடந்திருக்கு. அதுலயுமே ஒரு இந்து மாணவருக்கு முகத்துல வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. 2 மாணவர்களுக்கு நடையே வந்து சண்டை நடக்கிறத வந்து அதுல ஒரு முகத்துல இந்து மாணவருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த இதையும் பயன்படுத்தி கொண்ட இந்த அமைப்பினர் வந்து அந்த பள்ளி வளாகத்தையும் முற்றுகையிட்டு இங்கேயும் வந்து இஸ்லாமியர்கள் படிக்கக்கூடாது, இஸ்லாமிய மாணவர்களினுடைய இறுதி சான்றிதழை கொடுத்தரணும்னு சொல்லி அங்கேயுமே வந்து இதே மாதிரியான முழக்கங்களை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து இரண்டாவது சம்பவமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இந்த மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு நடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குன்றதுதான் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா VHPயா இருக்கட்டும், பஜ்ரங் தளமா இருக்கட்டும், இந்த அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து அந்த பகுதியில பந்த் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அந்த அமைப்பினரோட சேர்ந்து, அந்த கும்பலோட சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாடிஸ் மக்களுமே வந்து அவங்களோட சேர்ந்து அந்த அந்த அவங்களுடைய பந்த் அறிவிச்சதாக இருக்கட்டும், அவங்க ஊர்வலமாக போகும்போது மக்களுமே அவங்களுக்கு கூட சேர்ந்து போறதுனால மக்கள் மத்தியிலுமே இப்போ இந்த இந்துத்துவ அமைப்புகளுக்கு வந்து ஒரு செல்வாக்கு வந்திருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு கொடூர தாக்குதல் இரண்டு மாணவர்களுக்கிடையே நடந்த அந்த பிரச்சனையில இந்த ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா அங்க ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவருக்கு எந்த மாதிரியான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த இடத்துல மாணவர்களை வந்து தேர்வு எழுத விடுறது இல்ல, தொடர்ந்து நிராகரிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய மாணவர்களினுடைய பெற்றோர்கள் வந்து இதை கேள்வி எழுப்பினாலுமே வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்ல. மாணவனை வந்து தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க அந்த இஸ்லாமிய மாணவரை. அது மட்டும் இல்லாம சரி இறுதி சான்றிதழை கொடுத்துருங்க, நாங்க ஸ்கூலை விட்டு போறோம்னு சொன்னாலும் அதுக்குமே எந்த ஒரு ஸ்டெப்ஸுமே எடுக்க மாட்டாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த இஸ்லாமிய மாணவரினுடைய வாழ்க்கையை வந்து ஒரு கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாணவரினுடைய இஸ்லாமிய மாணவரினுடைய உறவினர் கிட்ட கேட்டபோது இங்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பல மாணவர்கள் வந்து பல பேர் வந்து ஒரே இடத்துல ஒரே ஸ்கூல்ல வந்து படிக்கிறாங்க. ஒரே குடும்பத்துல இருந்து பல பேர் வந்து ஒரே ஸ்கூல்ல படிக்கிறாங்க. நாங்க வந்து எல்லாருமே வந்து எங்களுடைய நாங்க என்ன எடுக்கிறோமோ அதுதான் எங்களுடைய இந்த பள்ளியினுடைய முடிவாகவும் இருக்கும். இங்க ஆசிரியர்களை வந்து பணி நீக்கம் வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மதவெறியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து சொல்றாங்க. சோ இந்த ஸ்கூல்ஸ்ல வந்து நிறைய மதவெறி பிடிச்ச ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. சோ எல்லா இடத்துலயுமே எங்களுக்கு எதிரான ஒரு செயல் தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி அங்க இஸ்லாமிய மாணவனினுடைய உறவினர் ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து கல்வி நிறுவனங்கள்ல ஹிந்துத்துவ அமைப்புக்கு சாதகமான கருத்துக்களை கல்வியிலும் புகுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. NCERT புக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த ஒரு வரலாற்றையுமே வந்து எடுத்துடுறாங்க. நிறைய விஷயங்களை வந்து மறைக்கிறாங்க. முஸ்லிம் மன்னர்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பயங்கரவாதிகளாகவும் அவங்க ஒரு சர்வாதிகாரியாகவும் இருந்தது போல அந்த ஹிஸ்டரியை வந்து மாத்தி அமைச்சு NCERT புக்ஸ்ல வந்து கொடுக்குறாங்க. இதை படிக்கக்கூடிய மாணவர்கள் மனித உணர்வற்றி ஒரு மிருகங்களாக, ஒரு மதவெறி பிடித்த மிருகங்களாக மாறக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய திணிப்பு அப்படின்றது அதிகரிச்சுட்டு இருக்கு. அதன் காரணமாக சில மக்களுமே இப்போ இந்த இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுத்து இதுவுமே இங்க அந்த இடத்துல வலுப்பெறக்கூடிய ஒரு நிலை தான் இப்போ குஜராத்ல இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பாபர் மசூதி இடிச்சதாக இருக்கட்டும், குஜராத் கலவரம் நடந்ததாக இருக்கட்டும், இந்த மன்னர்கள் எல்லாருமே ஒரு சர்வாதிகாரர்கள், கொடுமைக்காரர்கள், ஊடுருவக்காரர்கள், அதாவது இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் வந்து இந்த NCERT புக்ஸ்லயுமே கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் கொடுக்கறது மூலமாக வரலாற்றையே மாத்தி அமைச்சு ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு எது உண்மை அப்படின்றதே தெரியக்கூடாது அப்படின்றதுல பாஜக அரசும் இதை வந்து ரொம்பவே தெளிவா வந்து செய்யறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்து வருது. அது மட்டும் இல்லாம இந்த NCERT books எந்த அளவுக்கு வந்து மோசமான நிலையில இருக்கு, NCERT books படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள், அந்த பள்ளிகள் எந்த நடைமுறையில இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கோவா சம்பவம் வந்து சொல்லப்படுது. ஏன்னா 25% NCERT பயிலக்கூடிய பள்ளிகள்ல, NCERT வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகள்ல ஆன்டி புல்லியிங் பாலிசிஸை வந்து, அதாவது ராகிங் பண்ணக்கூடியதுக்கு எதிரான கொள்கைகளை வந்து பயன்படுத்துறதே நடைமுறையிலேயே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. இதனால சக மாணவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய தாக்குதல் அதிகமாக NCERT பயிலக்கூடிய அந்த பள்ளிகள்ல இருக்கு அப்படின்ற ஒரு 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 ஸ்டடியுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ அந்த வகையில பார்க்கும்பொழுது NCERTல தவறான தகவல்களாக இருக்கட்டும், எதையெல்லாம் செய்யணும்னு சொல்லப்படுதோ அது அந்த கொள்கைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க.
சோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்களே கூட கேட்கலாம், இரண்டு சம்பவங்கள் சொன்னீங்க, இரண்டு சம்பவங்கள்லயுமே இஸ்லாமிய மாணவர்கள் வந்து தாக்கியிருக்கிறாங்க அப்படின்றப்போ அது அவங்க சொல்றது சரிதானே அப்படின்ற ஒரு கேள்வி கூட வரலாம். ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே வந்து எல்லா மனுஷங்கள்லயுமே வந்து தவறு செய்யக்கூடியவங்க இருக்கதான் செய்யறாங்க. இப்ப ஜாதியை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ ஒரு தலித் இளைஞர் தவறு செஞ்சாலும் சரி, இல்ல சாதிய இந்துவாக இருக்கக்கூடிய ஒரு இடைநிலை சாதியில இருக்கக்கூடிய ஒருவர் தவறு செஞ்சாலும் ஒட்டுமொத்த சமூகமுமே அந்த மாதிரி அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் ஒவ்வொரு வகையில செயல்படுவாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த சாதியோ இல்ல ஒட்டுமொத்த மதமோ அந்த மாதிரியான மதம் தான், அந்த மதத்துல இருக்கிறவங்களே அந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை செய்யக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்ல முடியாது. இதுவும் அதுவும் 18 வயசுக்கு கீழே ஒரு பள்ளியில படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையே எந்த மாதிரியான மோதல்கள் வேணாலும் வரலாம். இப்ப விளையாட்டுல வந்து நிறைய விஷயங்கள், விளையாட்டு மெயினா இந்த குஜராத்ல நடக்கக்கூடிய பள்ளியில பிரச்சனைகள்லயுமே விளையாடும் போது கேம்ஸ் பீரியட்ல வந்து செய்யக்கூடிய மாணவர்களுக்கிடையே வரக்கூடிய பிரச்சனையில வரக்கூடிய மோதலை தான் இந்த இஸ்லாமிய வெறுப்புக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்றதான் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா இது ஒரு நார்மலான விஷயம். பள்ளிகள்ல மாணவர்களுக்கிடையே விளையாட்டு நேரத்துல ஏதாச்சும் ஒரு மோதல் வரதா செய்யும். அந்த மோதலை இப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்றது மிகவும் தவறான மோசமான செயல் அப்படின்றது கண்டிப்பா மறுக்க முடியாத ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி இது குஜராத்ல தானே நடக்குது அப்படின்னு சொல்லி இதை நம்ம வந்து அலட்சியமா வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா அங்க பள்ளி மாணவர்கள் இப்போ ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ் உருவாகக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதே கல்வி நிலையங்கள் தான். அந்த கல்வி நிலையங்கள்லயே மதவெறியை வந்து மாணவர்களுக்கு ஊற்றுறாங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த நாடுக்குமே நாளைக்கு பிரதிபலிக்கும். சோ இப்ப இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளா இருக்கட்டும், மக்களுமே இதை உணர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிக்கணும். சோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி பள்ளியில மாணவர்கள் நடுவுல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை இஸ்லாமிய வெறுப்புக்காக பயன்படுத்துறாங்களா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.